மூசிக வாகன மோகனஹஸ்த சாமணகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஸ்ரீ சக்ரா ஜோதிடாலய யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடைபெற இருக்குது. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனி பெயர்ச்சி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணி அளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தி ஆறு மணி அளவில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தி எட்டு மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகளும் மீன ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்ப்போம். ஜென்மத்தில் சனி, நான்கில் குரு, ஆறில் கேது, பனிரெண்டில் ராகு. உடல் நலம் பாதிப்பு. ஜென்மத்தில் சனி இருந்தால் உடல் நலத்தை பாதிப்பார். வீண் அலைச்சல், எடுத்த காரியத்தை முடிக்கிறதுக்கு பலவிதமான போராட்டங்களை கொடுப்பார். மனக்குழப்பம், எடுக்கிற காரியத்தை சரியாக முடிக்க முடியுமா முடிக்க முடியாதா, இந்த காரியத்தை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த மனக்குழப்பத்திலேயே இருப்பாங்க. ஒரு தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது இவங்ககிட்ட இருக்காது. ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சுட்டு அதன் தவறும் பொழுது அதற்கான அதிகப்படியான வருத்தத்தை இந்த மீனராசிக்காரர்கள் அனுபவிப்பாங்க. நண்பர்களோட கருத்து வேறுபாடு ஏற்படும். நண்பர்கள் மூலியமாக ஏமாற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை தேவை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகளில் கவனமாக இருக்கணும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலியமாக ஏமாற்றம் ஏற்படும். வெளியில் கொடுத்திருந்த பணம் நேரத்துக்கு சரியான நேரத்துக்கு திரும்பி வராது. ஆனால் நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை சரியான நேரத்துக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். வேலையில் இருக்கிறவங்க வேலை இழக்கும் அபாயம் ஏற்படும். சொந்த தொழில் செய்கிறவங்க தொழிலில் சில தடங்கல்களையும் தடையும் சந்திப்பாங்க. பண விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கொடு தொழில் விஷயமாக பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக க செயல்பட வேண்டிய காலம். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. வேலை செய்யும் இடத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். வேலையை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு மிக மிக அதிகம்.
மீனராசியில் பிறந்த பெண்கள் குடும்ப விஷயங்களை வெளி வெளியில் நாலு பேர் முன்னாடி காட்டிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அதன் மூலியமாக பெண்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாயார் உடல்நலத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏற்கனவே ஆல்ரெடி கோர்ட்டு கேஸில் இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இல்லை. குடும்பத்தில் மனக்குழப்பம் அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமையை பாதிக்கும். இந்த காலகட்டத்தில் உடல் உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு கடைக்கு போகிற போகிறீங்க, டூ வீலரில் போயிட்டு இருந்தவங்க நடந்து போகிறது ரொம்ப பரவாயில்ல. வேலைக்கு வண்டியில் போயிட்டு இருந்தவங்க பஸ்ஸில் போகிறது பரவாயில்ல. உடல் உழைப்பு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த ஜென்ம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது குறையும். உணவு விஷயத்தில் இவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும் இருக்கணும். உணவால் இவங்க உடல் கெடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அரசாங்க கோபத்துக்கு ஆளாவதற்கான வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. நண்பர்கள் மூலியமாக சில ஏமாற்றங்களை சந்திப்பீங்க. புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அதிகமான முதலீடு செய்யாமல் இருக்கிறது பரவாயில்ல. குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது மிக மிக சிறப்பு. கண்மூடித்தனமாக ஒருத்தரை நம்புறது இந்த காலகட்டத்தில் தப்பு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தீர ஆராய்ஞ்சி அதுக்கப்புறம் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறது நீங்கள் சந்திப்பீங்க. அதனால் எல்லா விஷயங்கள்லையும் விழிப்புணர்வு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஜென்ம சனி கா சனிக்கு பரிகாரமாக பார்த்தீங்க அப்படின்னாக்க, சனிக்கிழமையில் அனுமனுக்கு பார்த்தீங்கன்னாக்க துளசி மாலை சாற்றி வழிபடுவதும் ஜீவசமாதியை வழிபடுவதும் இந்த ஜென்மசனியோட பாதிப்புகள் அப்படிங்கிறது குறைக்கும். அதே போல் உங்கள் சுயஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் இந்த ஜென்மசனியோட பாதிப்பு அப்படிங்கிறது குறையும். நன்றி, வணக்கம்.